Hi friends, welcome to Mom's Kitchen Banu. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டான சிக்கன் சுக்கா எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதை செய்கிறதும் ரொம்ப ஈஸி, பிகினர்ஸ் கூட செஞ்சிடுவாங்க. செய்யறதுக்கு குறைவான நேரத்தில் ரொம்ப டேஸ்டான சிக்கன் சுக்கா எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Mom's Kitchen Banu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஒரு வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஆஃப் ஸ்பூன் சோம்பு, ஒரு அன்னாச்சி மொக்கு போட்டு நல்லா சோம்பு நல்லா வெடிக்கிற சமயத்தில் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு அதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி போடுறோமோ அந்த அளவுக்கு கிரேவி நல்லா சுக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு கொடி பொடியாக கட் பண்ண தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்குற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை எடுத்து போட்டு நல்லா வதக்கி விடலாம். சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். ஒரு ஸ்பூன் உப்பு, ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதோடையே நம்ம மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் ப பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அப்படியே வதக்கிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குற வரைக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லைட்டாக தண்ணியை தெளித்து மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிக்கன் நல்லா வேகட்டுங்க. வெந்த பிறகு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் எடுத்துட்டால் நல்லா கிரேவியாகவும் வச்சுக்கலாம், சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி. எனக்கு நான் சுக்காவாக மாதிரி செய்யணும், அதுக்காக நல்லா இன்னும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு சிக்கன் நல்லா வறுக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு வறுத்துக்கலாம். இந்த மிளகுத்தூள் போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா காரமாகவும் இருக்கும். இப்போ பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுடலாம். பாருங்கள், டேஸ்ட்டான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பல் கிளிக் பண்ண.